இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை நம்மள பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் என்னன்னு சொல்லி பார்த்தா ரவை கிச்சடி தான் பண்ணிட்டேன். கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு. இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போவோம். செவ்வாய்க்கிழமைனாக்கா முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி பூ போட்டு சாமிக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணியாச்சு. பூஜை பண்ணிட்டு லஞ்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாதம் வச்சுட்டு ஒரு காராமணி குழம்பு தான் செய்யலாம்னு சொல்லிட்டு காராமணி வறுத்துட்டு குக்கரில் வேக போட்டாச்சு. வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெந்ததுக்கப்புறம் காராமணிலேயே குக்கர்லேயே அதை எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் ஒரு வெங்காயம் தக்காளி அரைச்சி ஊற்றி நல்லா கொதிச்சு வந்தோடனே ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. கொஞ்சம் கூட வந்து ரசம் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த பாவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக அறுத்துட்டு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சும்மாவே வெறும் கடாயில் வதக்கிட்டால் கொஞ்சம் கசப்பு தெரியாதுன்னு வதக்கி எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு காயும் போட்டு வதக்கிட்டு காரத்துக்கு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஒரு கொட்டை புளி கரைச்சி ஊற்றிருக்கோம். கொஞ்சம் வெல்லம் போட்டு இறக்கும் போது இறக்கணும், இந்த கசப்பு தெரியாத இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு தான். இந்த வீடியோ பிடிச்சா.